James sir இருக்காரா?
இல்ல, வெளியில போயிருக்காரு. நீங்க
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வர சொல்லியிருக்கார். உள்ளவா.
வாங்க.
உன் பேர் பெலிட்ட தானே? வீடு நல்லா இருக்க. உட்காருமா.
இல்ல பரவாயில்ல. நீங்க?
அட உட்காரு. பெல்லிட்டா ஹாரிசன் ஹைட்ஸில் வேலை பார்க்குறேன்.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
ம் ம் எட்டு மாதம் ஹோம் லோன் பாக்கி இருக்கு. ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கியிருக்க. ரெண்டு கிரெடிட் கார்டு லேப்ஸாக இருக்குது. கடன் வாங்கினா போதாதம்மா, அதை சரியாக கட்டணும்.
நீங்க யாரு?
உங்ககிட்ட காசு வசூல் பண்ணுற பொறுப்பை பேங்க் எங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கு.
இல்ல, நான் அதை பேங்க்ல கட்டிடுறேன்னு சொல்லிட்டேன். நீங்க கிளம்புங்க.
அட உட்காருமா, பேசிட்டு இருக்கும்போது ஏந்திருக்கிறேன். போகிற வார இடத்துல பொம்பளை புள்ள இருக்கு, வயசானவங்க இருக்காங்கன்னு இறக்கப்பட்டோன்னா கதை கேட்காது. ஒரு இடத்துல ஒரு நாள் போய் பணம் கேட்டோம்னா அடுத்த முறை போகிறப்ப அவங்களாவே பணம் தர இடத்துல இருக்கணும். அப்படி ஒரு மிரட்டு மிரட்டணும். அடிதடியெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா எல்லாருமே பாவம், மிடில் கிளாஸ். மானத்துக்கஞ்சன கவரிமான் ஜாதி. இன்னும் ஒரு வாரம் டைம் தரேன்.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
சரி விடு.
நான் கடன் தானே வாங்கினேன். கடன் வாங்கினது தப்பா?
பெலிட்டா ப்ளீஸ்
அந்த அவமானத்தை என்னால தாங்க முடியல ஜெசி.
அழாத, முதல்ல தண்ணி குடி ப்ளீஸ், அப்புறம் பேசிக்கலாம். ம் குடி.
ஒரு டேர்ம் ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள நாக்கு தள்ளிருண்டா.
நீ கேட்ட ஃப்ரைட் ரைஸ் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடு. சொல்லுங்க ஜேம்ஸ்.
ஜெசிகா, வீடு வரைக்கும் வந்துட்டு போக முடியுமா?
என்னாச்சு? பெலிட்டா எங்க?
வீடு வரைக்கும் வந்துட்டு போக முடியுமா?
சரி, ஓகே. என்னாச்சு ஜேம்ஸ்? ஏ பெலிட்டா எங்க? பெலிட்டா, பெலிட்டா, பெலிட்டா!
பின்னாடி பார்த்து வா. நகருங்க. ஆ, அப்படியே மெதுவா. எப்படி தள்ளு. ஆ, வண்டி
தண்ணி குடி. நீ வேற தனியாக இருக்க. You know something, depression is a worst enemy.
ம் பெலிட்டா என்கிட்ட சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என் காதில் கேட்டுட்டே இருக்கு. அது தவிப்பா பயமா என்னன்னு எனக்கு புரியல.
இந்தா.
Thanks. வீட்டில் இருந்தால் கண்ட்ரோல் இழந்துருவேன் தான் நான் இங்கே வந்தேன்.
No problem, this is your house. Ilango என்ன சொல்றாரு? வந்தாரா?
ம் இளங்கோவா வீடு வரைக்கும் வந்தார், வீட்டுக்குள்ளே வரல. லைஃப்பில் எல்லாத்துக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டே வாழ முடியாது.
நம்மளை சுற்றி நிறைய அன்பு இருக்கு ஜெஸ்ஸி. அதை நாம தான் பயன்படுத்திக்கணும். நம்மளை தூக்கி போட்டவங்கள நம்ம தூக்கி போடணும். That's a punishment. நீ இளங்கோவை தண்டிச்சே ஆகணும்.
ரொம்ப யோசிக்காத ஜெஸ்ஸி, இப்பெல்லாம் நீ ரொம்ப பயப்படுற.
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் ராய். இளங்கோ என்னை விட்டு போயிட்டார். பட் என்னால் இப்போல்லாம் டெசிஷன் எடுக்க முடியல. பெலிட்டாவோட டெத்துக்கு அப்புறம் என் கான்ஃபிடென்ஸு குறைஞ்சு போச்சு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டமாக இருக்கு. சட்டுன்னு எல்லாம் என்னை விட்டு போன மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல.
நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பர்சன் எப்பவும் நம்ம கூட இருக்கணும் ஜெஸ்ஸி. தோலில் சாஞ்சால யாரும் இல்லைன்னா என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? ஜெஸ்ஸி, எதுவுமே தப்பு இல்லை. இந்த நிமிஷம் தேவைப்படுறது எல்லாத்தையும் மறக்கடிக்கிற அன்பும் ஆறுதலும் தான். வேற எதுவும் யோசிக்காத ஜெஸ்ஸி. நத்திங் வெண்ட் ராங் யார். வேணாண்ணா வேணாம், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. ஜெஸ்ஸி is getting late. நீ என் வீட்டில் தூங்கிட்டு போகலாம் ஜெஸ்ஸி.
அப்பா உனக்கு யாருப்பா வேலை கொடுத்தா?
ஆ? அது அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஹோட்டல் ஓனர் நம்மளை பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ண சொன்னார்ல, நீ கூட சட்டையை பிடிச்சி மிரட்டினியே.
ஆ, ஜைத்தூன் ஹோட்டல்.
ஆ, அவர் தான் வேலை கொடுத்தார்.
நீயும் மிரட்டினியா?
நான் எங்கடா மிரட்டினேன், நீ தான் மிரட்டிட்டியே எனக்கும் சேர்த்து. போ, எல்லாருக்கும் ஸ்வீட் கொடு போ. ம்
ஓகே. தொய் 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 புல்லட் தாத்தா.
ஏ, என்ன இது?
அப்பாவுக்கு வேலை கிடைச்சிருச்சு. Two games win.
Hi.
Hi.
Hello. Yes Roy. Yes. Jessie, ஒரு நிமிஷம்.
Come no.
Sorry Jessie, உங்களை வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க.
What?
Yesterday உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்காங்க, நீங்க ரிசீவ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
உனக்கு யார் சொன்னா?
ராய் தான் சொன்னாரு. இதுக்கு அவர் காரணம் இல்லைன்னு சொல்ல சொன்னாரு. எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்னு சொல்ல சொன்னாரு.
Second standard B section அகரநாதிராவோட term fees எவ்வளோன்னு பார்த்து சொல்ல முடியுமா?
அகர முதல்வன் ஆதிராவா?
ஆமாம்.
ஆல்ரெடி பே பண்ணியாச்சு மேடம்.
யார் பே பண்ணாங்க?
அவங்க அப்பா.
யார் நீங்க?
ம், ஜெசிகா.
யார் வேணும்? யார் வேணும்? எதுக்கு வீட்டுக்குள்ள வரீங்க? ஹலோ, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு வந்துட்டே இருக்கீங்க. செக்யூரிட்டி கூப்பிடவா?
ம், உக்காருமா. அடச்சே, இங்க வாங்கடா. பொம்பளை புள்ள, அது என்ன பண்ணிட போகுது? ஹவுசிங் லோன் கெட்டலையம்மா.
அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, சீக்கிரம் கட்டிடுறோம்.
இது சரியான பதில் இல்லையே.
மா,
அகரா, உள்ள போய் படு, அம்மா வரேன்.
யாரு உன் புள்ளைய? டே கண்ணா, இங்க வாடா வாடா, இங்க பாருடா. Home cream
ஐ சாக்லேட்
சாக்லேட் வாடா. வாங்கிக்க சொல்லுமா. சாதாரண சாக்லேட், லோ சுகர், எப்பவும் பாக்கெட்ல சாக்லேட் இருக்கும். சாப்பிட்றா செல்லம். ஒரே பிள்ளை தானே? என் பேரு சாமுவேல், உன் பேர் என்ன?
அகரன்.
அகரன். வீடெல்லாம் நல்லா இருக்கு, ஒரு குறையும் இல்லையே.
ஐ அப்பா.
ம்,
அது எங்கள் ஆட்சி அடிக்கடி சொல்லுவாங்க, சமையல் எப்பவுமே எளிமையாக இருக்கணும், வயிற்றுக்கு எட்டாததாக இருக்கணும் அப்படின்னு.
ஆட, டிவி புக்கில் புருஷனா? அப்புறம் என்னம்மா, பணத்தை கட்டிட வேண்டியதானே?
ஆனால் இப்போது நம்மெல்லாம் சாப்பாட்டையே கடையில் வாங்குகிறோம்.
நான் சீக்கிரம் பணத்தை கட்டிடுறேன், நீங்க முதல்ல கிளம்புங்க.
நொறுக்கு தீனி வீட்டில் செய்கிற பழக்கமே இல்லைன்னு ஆகிப்போச்சு.
நீ தவணை கேட்டதும் தலையாட்டிட்டு போறதுக்கா நான் வந்தேன்? மூணு மாசம் பெண்டிங், நாளைக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்க, நாளை கழிச்சு பணம் கட்டிடு.
குழந்தைங்களை நோயிலிருந்து காப்பாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. பாக்கெட் ஐட்டங்களுக்கு அடிக்டான குழந்தைங்கள நாம் செஞ்சு கொடுக்குற ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு இதை வச்சு தான் ஈஸியாக வெளியில் கொண்டு வரலாம்.
ம், உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, தனியாக வேற இருக்க. நம்ம பயலுவெல்லாம் நல்ல பயலுவதான், ஆனா நான் மோசமானவன்.
கீனோவையே கடையில் வாங்குற காலத்தில் இப்படி ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆச்சி கொடுத்த கேப்பக்கூழ், கம்மங்கூழ் இதெல்லாமே இப்போ ஸ்பெஷல் ஃபுட் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஜக்கா, உளுந்து, ஜூஸ், மிக்ஸ் வச்சு அவங்க உற்சாகமாக சாப்பிடுவாங்க. நீச்சல் தண்ணி நல்லதுன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் வந்தால் தான் குடிக்கணும்னு இல்லை.
எல்லாரும் முதல்ல கிளம்புங்க, நான் டியூ கட்டிடுறேன், போங்க.
பாரம்பரிய உணவை கைவிடாமல் இருங்க.
வாங்கடா போலாம், நம்மளை பற்றி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்க, நாளைக்கு வசூலாயிடும்.
பாதி நோய்க்கு சொல்லிடுச்சு.
மா, என்னாச்சுமா? மா.
ஏம்மா அழுற? மா டிவியில் பாருமா. அப்பா அம்மா
நாகரிக முகத்தில் பழசெல்லாம் தூக்கி போட்டு புதுசு புதுசாக எதையோ தேடி போய் நம்ம நிம்மதியவும் சந்தோஷத்தையும் இழந்துட்டோங்க. பழசை தக்க வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக எளிமையாக அழகாக வாழலாம்.
த்ரீ கேம்லயே ஜெயிச்சிட்டோம். இப்போ கடவுள்கிட்ட ஸ்பெஷல் கிஃப்ட் கேட்கலாம்ல?
கேட்கலாமே.
எப்படிப்பா கடவுள்கிட்ட கிஃப்ட் கேட்கறது?
அது ஒரு பேப்பரில் எழுதி அப்பா கிட்ட கொடுத்துரு, அப்பா கொண்டு போய் கொடுத்துறேன்.
ம் ம் சூப்பர்ப்பா.
சரியா? ஆ ஏ என்னடா
விடுப்பா, நான் போய் காட்க்கு லெட்டர் எழுதணும்.
டேய், சின்ன கிஃப்டா கேள்றா.
Okay okay.
சின்ன கிஃப்டா கேட்டேன்னா காட் சீக்கிரம் கொடுத்துருவாரு. ரொம்ப பெரிய கிஃப்டா கேட்டேன்னு வச்சுக்கேன், டெலிவரி பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். ம் எழுதியாச்சா? கொடுங்க.
ம் இதை நேரா காட் கிட்ட தான் கொடுக்கணும்.
ம் ம் நான் பார்க்கல, நான் மாட்டேன்டா.
நீ பிரிச்சு படிக்க கூடாது.
நீ என்ன கிஃப்ட் கேட்டிருப்பேன்னு எனக்கு தெரியாதா? அம்மாவை கேட்டு தானே எழுதியிருப்ப.
தப்பு. பௌ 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 பௌ. அன்புள்ள கடவுளுக்கு எனக்கு நீங்கள் தர வேண்டிய ஸ்பெஷல் கிஃப்ட்டுக்கு பதிலாக அகரன்னு கொடுத்துருங்க. அகரன்னு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
சரஸ்வதி அக்கா வேலையை விட்டு நிறுத்தியாச்சு. அம்மாவுக்கு வேலை போயிடுச்சுல, இப்போ ஒரு இன்டர்வியூ போகிறேன், எல்லாம் சரியாயிடும். சேஃபாரு, அம்மா போயிட்டு வரேன்.
அண்ணா, அதோ போறான் அவன்.
ஏய், கீழே போங்கடா.
ஏய் நில்லுங்கடா. அவ இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறா, அவளை நம்ம இடத்துக்கு வர வைப்போம்.
எனக்கு பசிக்குது, உனக்கு?
அண்ணனும் நானும் இன்னொரு வேலையா வந்திருக்கோம். ஏய், இன்னொரு புட்டை போடு. ஆ, நீ பார்ட்டியை தூக்கிட்டு ஃபேக்ட்ரிக்கு வந்துரு. ஆ, நாங்கள் அங்கே வந்துடுறோம்.
சின்னையா, உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு வேலை, பணம், ஈகோ இதான் பெருசாக தெரியும். உன்னை சொல்லி குத்தம் இல்லையா? ஊரில் நிறைய பேர் இப்படித்தான் இருக்காங்க. இளமை இருக்கும்போது எதுவுமே பெருசாக தெரியறதில்ல. புருஷன் முன்னாட்டின்னா ஒரு சொல்லு மேலே கீழே தான் இருக்கும். தாய்க்கு பின்னால் தாரம்னு எதுக்கையா சொல்கிறாங்க? தாய் உடல்லேருந்து வரும், மனைவி உடலோட கலக்கிறோம். உடலும் உசுருமா இருக்கிறது அந்த ரெண்டு உறவு மட்டும்தான். ஒரு தகப்பனா கம்பீரமா நீ நடக்கிறிய, அது யார் கொடுத்தது? உன் பொண்டாட்டியா? ரெண்டு புள்ளைய பெத்து கொடுத்தால அவகிட்ட போய் மல்லு கட்டிக்கிட்டு போய போய் அவகிட்ட போய் மன்னிப்பு கேளு. சரி சரி, தப்பு அவளாவே இருக்கட்டுமே, மன்னிப்பு நாம கேட்போம். நீ கேட்குற மன்னிப்பு மூலமா ஆண்டவன் உன் பொண்ணு கேட்ட பரிசு கொடுப்பான்னா போய் மன்னிப்பு கேளியா. இவ்வளவு நாள் நீ பண்ணதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்காக தானா? இப்ப பண்ண போறதும் அவங்களுக்காக தானே? போய.